Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் கம்ம கம்ம கம்மன்னு வாசனையோட டேஸ்டான மட்டன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரியும் போது பட்டை, லவங்கம், ரெண்டு பிரிஞ்சி இலை ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா பொரியட்டும். வெங்காயமும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா கோல்டன் கலர் வரணும். எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும். பாருங்கள், கலர் கூட கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இன்னும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இப்போது இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு விழுதோட வாசனை வந்து நல்லா போகணும். அப்போ தான் வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிலர் வந்து இஞ்சி பூண்டு விழுதை போட்டுட்டு அது கூடயே எல்லாமே போட்டுருவாங்க. அதனால் என்ன ஆகும்னா டேஸ்ட்டுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாகும். சரிங்களா? இப்போ நம்ம தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு தக்காளி மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். எப்போவுமே நம்ம மட்டன் குழம்பாக இருந்தாலும் சரி, சிக்கன் குழம்பாக இருந்தாலும் சரி, வெங்காயத்தை விட தக்காளி கொஞ்சம் கம்மியாக தான் ஆட் பண்ணணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போது நான் எடுத்து வச்சுருக்க மட்டன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். மட்டன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மட்டன்லேயே தண்ணி இருக்கிறதுனால அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் போடணும். அப்போ தான் வந்து அந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த நான்வெஜ் ஸ்மெல் இல்லாமல் நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் நல்லா வதங்கணும். எப்படி இருந்தாலும் தண்ணி வந்து நல்லா சுண்டணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள்லேயே ஒரு ரெண்டு நிமிஷமாவது நல்லா பெரட்டி எடுக்கணும். இப்போது தேவையான அளவுக்கு மிளகாய் பிடி ஆட் பண்ணிக்கலாம். நான் மூணு ஸ்பூன் கிட்ட நான் மிளகாய் பிடி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகுத்தூள் கண்டிப்பாக போடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது மிளகுத்தூள் போடுறது. மிளகுத்தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்பயே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இப்போது தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சில பேர் தண்ணியாக இருந்தால் குழம்பு பிடிக்கும், சில பேர் திக்காக இருந்தால் பிடிக்கும், சில பேர் கிரேவி மாதிரி இருந்தாலும் பிடிக்கும். நமக்கு எந்த மாதிரி வேணுமோ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம மிளகாய் பொடி, உப்பு எல்லாமே போட்டுக்கணும். இப்போது நம்ம குக்கர் விசில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். நல்லா முத்தின கறியாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு அஞ்சு விசில் வைக்கலாம். இளம் ஆட்டு கறியாக இருந்துச்சுன்னா ஒரு மூணு விசில் வச்சா போதும். பாருங்கள், மேலே கொத்தமல்லி தழை தூவிட்டேன். பார்க்கவே சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.
Bye bye.